வணக்கம், நான் டாக்டர் ஜே விக்னேஷ் சங்கர். நிறைய பேர் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா, அவங்கள அறியாமையே அவங்க வெளிப்படுத்துற எண்ணங்கள் மூலமாக நிறைய எனர்ஜியை அவங்க இழந்துகிட்டு இருக்காங்க, நிறைய ஆற்றலை வேஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ உதாரணத்துக்கு அவங்களை யாராவது காயப்படுத்தி இருக்கலாம், இல்லை ஏமாத்தி இருக்கலாம், இல்லை அவங்க எதிர்பார்க்கிற மாதிரி சூழ்நிலைகள் அமையாம போயிருக்கலாம். இது சம்பந்தப்பட்ட எண்ணங்கள் அதிகமா வெளிப்படுத்திக்கிட்டு இருப்பாங்க. இதன் மூலமாக அவங்களுடைய ஆற்றலை அவங்க வேஸ்ட் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. எண்ணங்கள் சக்தி வாய்ந்ததுங்க. இந்த எண்ணங்கள் நம்ம நெகட்டிவா வெளிப்படுத்தப்படுத்த அந்த எண்ணங்கள் எல்லாமே நம்ம கிட்ட இருக்கிற எனர்ஜி எல்லாம் அது எடுத்துட்டு போயிடும். இன்னும் சொல்லணும் அப்படின்னா, இன்னொருத்தரை பத்தி நீங்க என்ன மாதிரி எண்ணங்களை வெளிப்படுத்துறீங்க அப்படிங்கிறது சூட்சமமாக அந்த நபருக்கும் தெரியுங்க. அந்த நபர்கிட்ட ஏன் மாற்றம் இல்லை அப்படின்னா, அந்த நபருக்கு ஒரு விஷயம் புரியும். நீங்க அவரை பத்தி இந்த மாதிரிதான் நினைச்சுக்கிட்டு இருக்கீங்கன்றது அவருக்கு தெரிஞ்சதுனால இதை பெருசா அவர் அலட்டிக்க மாட்டார். நம்ம எண்ணங்கள் சக்தி வாய்ந்தது அப்படிங்கறத நீங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு சில உதாரணங்கள் உங்களுக்கு நான் சொல்லணும்னு நினைக்கிறேங்க. இப்ப ரோட்ல நீங்க நடந்து போய்கிட்டு இருப்பீங்க, கூட்டமா இருக்கும். அந்த கூட்டத்துல இருந்து ஒரு நபர் மட்டும் மறைஞ்சிருந்து வச்ச கண்ணு வாங்காம உங்களை பார்த்துக்கிட்டு இருக்காருன்னு வைங்களேன். நீங்க நடந்து போயிட்டு இருக்கும் போது அப்போ உங்களுக்கு உணர்த்தப்படும், இந்த கூட்டத்துல இருந்து யாரோ ஒருத்தர் நம்மளை பார்த்துக்கிட்டே இருக்காங்க அப்படின்ட்டு என்ன பண்ணுவீங்க, சடனா அப்படி நீங்க திரும்பி பார்ப்பீங்க. அந்த நபர் உங்களை பார்த்துட்டு தான் இருப்பார். இந்த அனுபவம் எனக்கு இருக்குங்க. எவ்வளவு பெரிய கூட்டமா இருந்தாலும் யாராவது ஒருத்தர் நம்மளை அப்படியே உத்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க அப்படின்னா நம்மளால அதை யாருன்றதை தெரிஞ்சுக்க முடியுங்க. அதே மாதிரி உங்க மொபைல் போன்ல ரிங் வரும்போது டிஸ்பிளேல யார் கால் பண்றாங்க அப்படிங்கறத நீங்க பாக்குறதுக்கு முன்னாடியே இவங்க தான் கால் பண்றாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு உணர்த்தப்படும். அதே மாதிரி போனை எடுத்து நீங்க பாப்பீங்க, அந்த குறிப்பிட்ட நபர்கிட்ட இருந்து தான் உங்களுக்கு போன் கால் வந்திருக்குங்க. உங்களுக்கே ஆச்சரியமா இருக்கும். இந்த அனுபவம் உங்க எல்லாருக்குமே இருக்கும்னு நான் நம்புறேன். ரூபர்ட் ஷெல்ட்ரேக்குங்கிற ஒரு ஆராய்ச்சியாளர் எண்ணங்களுக்கு சக்தி இருக்குங்கிறத பல ஆய்வுகள் மூலமா அவர் தெரிஞ்சுக்கிட்டாருங்க. அவருடைய ஒரு ஆய்வுல வீட்டுல வளர்க்கிற நாய்களுக்கு சில தனித்துவமான தன்மைகள் இருக்கு அப்படிங்கிறத அவர் தெரிஞ்சுக்கிட்டாரு. வீட்டுல வளர்க்குற நாயை ஹவுஸ் ஓனர் காலையில விட்டுட்டு ஆபீஸ்க்கு போவாங்க. அங்க போயிட்டு சாயங்காலம் தான் அவங்க என்ன பண்ணுவாங்க, வீட்டுக்கு திரும்ப வருவாங்க. அப்படி வீட்டுக்கு அந்த ஹவுஸ் ஓனர்ஸ் திரும்ப வர்றதுக்கு ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடியே அந்த வீட்டுல இருக்கிற நாய்களுக்கு தெரிஞ்சிருமாங்க ஹவுஸ் ஓனர் வர போறாருன்னு. அதனால வாழை ஆட்டிட்டு இந்த பக்கம் அந்த பக்கமும் வீட்டுக்குள்ள ஓடி ஆடி விளையாண்டுகிட்டு இருக்குமா. காலையில போன ஓனர் மறுபடியும் பார்க்க போறோம், அதனால அந்த சந்தோஷத்தை அது என்ன பண்ணும், வெளிப்படுத்திக்கிட்டு இருக்குமா. ஆராய்ச்சியாளர்களுக்கு ரொம்ப ஆச்சரியங்க. அந்த நாய்களுக்கு எப்படி 10 நிமிஷத்துக்கு முன்னாடியே அந்த வீட்டு ஓனர் வர போறாருங்கிறது தெரியும் அப்படிங்கிறது அவங்க ஆச்சரியமா பாக்குறாங்க. இது எப்படி நடக்குது அப்படின்னா, அந்த வீட்டு ஓனர்ஸ் அங்க ஆபீஸ்ல இருந்து அவங்க எண்ணங்களை வெளிப்படுத்துறாங்க. வேலை முடிஞ்சிச்சு நான் வீட்டுக்கு கிளம்புறேங்கிற அந்த எண்ணத்தை அவங்க வெளிப்படுத்தும் போது நாய்கள் அதை ரிசீவ் பண்ணிருதுங்க. அதனாலதான் அது உற்சாகம் அடையுது, மறுபடியும் நம்ம வீட்டு ஓனரை பார்க்க போறோம் அப்படின்னு. இப்ப நான் சொன்ன உதாரணங்கள் மூலமா ஒரு விஷயத்தை நம்ம எல்லாருமே புரிஞ்சுக்கலாங்க. எண்ணங்கள் ரொம்ப சக்தி வாய்ந்ததுங்க. அப்ப நீங்க அனலைஸ் பண்ணுங்க, எந்தெந்த விஷயங்களுக்கெல்லாம் தேவையில்லாம நெகட்டிவான எண்ணங்களை வெளிப்படுத்தி உங்க எனர்ஜியை நீங்க லூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, உங்க ஆற்றலை வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறத கொஞ்சம் தெரிஞ்சுக்கோங்க.
யாராவது ஒருத்தர் உங்களை காயப்படுத்திருக்கலாம், வேதனைப்படுத்திருக்கலாம், ஏமாத்திருக்கலாம். அவர் சம்பந்தப்பட்ட எண்ணங்களை நீங்க அதிகமா வெளிப்படுத்திக்கிட்டு இருக்கலாம். உங்களுக்கே தெரியாம இது நடக்கலாங்க. அப்ப என்ன பண்ணணும்? நீங்க அந்த எண்ணங்கள் எல்லாம் கவனிக்க ஆரம்பிங்க. விழிப்பு நிலைக்கு வந்து, ஓ, இந்த நபர் பத்தி நான் இந்த மாதிரி எண்ணங்களா வெளிப்படுத்திக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கறத கவனிக்க ஆரம்பிக்கும் போது அந்த எண்ணங்களுக்கு வீரியம் குறைஞ்சிருங்க. அப்ப இழந்த அந்த எனர்ஜி மறுபடியும் நீங்க ரீகெயின் பண்ண முடியும். இழந்த ஆற்றலை மறுபடியும் நீங்க உங்களுக்குள்ள பெற்றுக்கொண்டு ஒரு அமைதியை உங்களுக்குள்ள உணரும் போது யார் உங்களை காயப்படுத்தி வேதனைப்படுத்தினாங்களோ அவங்களுக்கும் அது உணர்த்தப்படுங்க. உங்க எனர்ஜியில ஏதோ ஒரு மாற்றம் நிகழ்ந்ததா அவங்களுக்கு உணர்த்தப்பட்டு அவங்களே கூட உங்ககிட்ட வந்து மன்னிப்பு கேட்பாங்க. இல்ல தான் செய்த தவறுக்கு சரி பண்றதுக்கு என்ன பண்ணணும்னு கூட உங்ககிட்ட வந்து கேட்பாங்க. இந்த மாதிரி அற்புதங்கள் என்னுடைய வாழ்க்கையிலும் நிறைய தடவை நடந்திருக்குங்க. ஏன் நெகட்டிவான எண்ணங்கள் மூலமாக உங்களுடைய ஆற்றலை, அந்த எனர்ஜி நீங்க வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு நான் சொல்றேன் அப்படின்னா, உங்ககிட்ட இருந்து அந்த வேஸ்ட் ஆகுதுல அந்த எனர்ஜி, அந்த ஆற்றல், அது கிரியேட்டிவ் ஃபோர்ஸுங்க. அந்த கிரியேட்டிவ் ஃபோர்ஸ் மூலமா தான் அற்புதமான எதிர்காலத்தை நீங்க உருவாக்க முடியும். ஒன்ஸ் நீங்க அதிகமா நெகட்டிவான எண்ணங்களை வெளிப்படுத்தாம நீங்க இழந்த அந்த எனர்ஜி எல்லாம் ரீகெயின் பண்ணும்போது நீங்க ஒரு காந்தமா மாறிடுவீங்க. நீங்க ஒரு சரிஷ்மாட்டிக் பர்சனா மாறிடுவீங்க. உங்ககிட்ட எல்லாரும் வந்து பேசி பழக ஆசைப்படுவாங்க. நீங்க நினைக்கிற விஷயங்கள்லாம் அடுத்து நடக்க ஆரம்பிக்குங்க. நம்ம வெளிப்படுத்துற நெகட்டிவான எண்ணங்கள் மூலமாக வேஸ்ட் ஆகிற எனர்ஜியை நம்ம தவிர்ப்பதற்கு நம்ம என்ன தெரியுமா செய்யணும்? நமக்குள்ள இருக்கிற இறைத்தன்மையோட நம்ம தொடர்புல இருக்கணுங்க. நமக்குள்ள இருக்கிற சோர்ஸ் எனர்ஜியோட நம்ம கனெக்டடா இருக்கணும். அம்மாவுடைய வயிற்றுக்குள்ள குழந்தை உருவாகிறத நீங்க கொஞ்சம் அனலைஸ் பண்ணி பாருங்களேன். அங்கேயே ஒரு அற்புதம் நடக்குது. குழந்தையினுடைய கண்கள், காது, மூக்கு, வாய் இதெல்லாம் கொஞ்சம் மாறி இருந்ததுன்னா என்ன ஆகும் யோசிச்சு பாருங்களேன். அப்ப ஏதோ ஒரு இன்டெலிஜென்ஸ் தான் இதெல்லாத்தையுமே உருவாக்கிக்கிட்டு இருக்கு. குழந்தையினுடைய இன்டர்னல் ஆர்கன்ஸ் எடுத்துக்கோங்க. ஹார்ட், பிரெயின், கிட்னி, லிவர், எல்லா உடல் உறுப்புகளையும் யாருங்க கிரியேட் பண்ற? யாருங்க எல்லாத்தையும் ஸ்மார்ட்டா இயக்கிக்கிட்டு இருக்க, ஒண்ணுக்கு ஒண்ணு கோஆர்டினேட் பண்ணி? அப்ப ஏதோ ஒரு உயர்ந்த நிலை ஆற்றல் ஒரு குழந்தையை உருவாக்கி அதை இயக்கிக்கிட்டு இருக்கு. அப்ப அந்த குழந்தை பூமியில பிறந்து வந்ததுக்கு அப்புறம் அந்த உயர்ந்த நிலை ஆற்றல் கைவிட்டுருமா என்ன? அப்ப பிரச்சனை எங்க தெரியுமா இருக்கு? நம்ம ஈகோ நமக்குள்ள இருக்கிற இறைத்தன்மையோட தொடர்புல இருக்கிறத தவிர்த்துக்கிட்டு இருக்குங்க. நான்ற தன்மையோட அந்த ஆணவத்தோட நம்ம செயல்படுறதுனாலதான் நமக்குள்ள இருக்கக்கூடிய அந்த ஹையர் இன்டெலிஜென்ஸோட கைடன்ஸ் நமக்கு கிடைக்க மாட்டுது. ஆனா பிரபஞ்ச பேராற்றலை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு நொடியும் நம்மள நேர்த்தியா வழி நடத்த அது தயாரா தாங்க இருக்கு. நம்ம ஈகோ தான் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கு? நான்ற தன்மை மூலமாக அந்த இறை சக்தியோட தொடர்புல இருந்து நம்மளை விலக்கி கூட்டிட்டு வந்து துன்பங்கள் துயரங்களுக்குள்ள நம்மளை வாழ வச்சுக்கிட்டு இருக்குங்க. உங்களுக்குள்ள இருக்கிற இறைத்தன்மையோடு தொடர்பு கொள்ளும் போது அற்புதமான எதிர்காலத்தை உங்களால உருவாக்க முடியுங்க. ஏன்னா உங்களுக்குள்ள இருக்கிற அந்த சோர்ஸ் எனர்ஜியை ஃபீல்ட் ஆஃப் இன்ஃபைனைட் பாசிபிலிட்டிஸ் சொல்லுவாங்க. நீங்க என்ன மாதிரி எதிர்காலத்தை உருவாக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதை உங்களால உருவாக்க முடியுங்க. உங்களுக்குள்ள இருக்கிற இறைத்தன்மையோடு தொடர்பு கொண்டு அற்புதமான எதிர்காலத்தை உருவாக்குவதற்கு மூணு முக்கியமான விஷயத்த உங்க வாழ்க்கையில நீங்க ஃபாலோ பண்ணணுங்க. முதல்ல Meditation, ரெண்டாவது Mindfulness, மூணாவது Visualisation. ஃபர்ஸ்ட் Meditation, தியானம். தியானத்தை பொறுத்த வரைக்கும் இந்த தியானம் உயர்ந்தது, இது தாழ்ந்தது அப்படியெல்லாம் கிடையாதுங்க. ஒவ்வொருத்தருடைய பர்சனாலிட்டிக்கு தகுந்த மாதிரி தியானத்தை நம்ம சூஸ் பண்ணணுங்க.
எந்த தியானம் பண்ணும்போது உங்களுக்குள்ள அமைதியை உணர முடியுது அப்படிங்கிறத பாருங்க. தியானம் ரெகுலரா பண்ணும்போது உங்களுக்குள்ள இருக்கிற அந்த பேர் அமைதியோட, அந்த இன்னர் ஸ்டில்னஸோட நீங்க கனெக்டட் ஆவீங்க. அப்படி இன்னர் ஸ்டில்னஸோட நீங்க கனெக்ட் ஆகும்போது இன்ட்யூஷன் உங்களுக்கு வேலை பார்க்க ஆரம்பிக்குங்க. உள்ளுணர்வு உங்களை நேர்த்தியை வழி நடத்தும். அந்த பிரபஞ்ச பேராற்றல் எந்த விஷயங்களை நீங்க ஈடுபடணும், எதுல ஈடுபடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி இன்னர் கைடன்ஸ் உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்குங்க. இரண்டாவது, உங்க வாழ்க்கையை நீங்க ஒவ்வொரு நாளும் மைண்ட்ஃபுல்லா வாழ ஆரம்பிக்கணுங்க. மனம் என்ன மாதிரி எண்ணங்களை கொண்டு வந்தாலும் அந்த எண்ணங்களை பின்தொடர்ந்து போகாம அதை கவனிக்க ஆரம்பிங்க. உடனே ரியாக்ட் பண்ணிடாதீங்க. வாழ்க்கை எந்த மாதிரி சூழ்நிலைகளை உங்களுக்கு கொண்டு வந்தாலும் உடனே அதற்கும் ரியாக்ட் பண்ணாதீங்க, அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்காதீங்க. நிகழ்காலத்துல ஒவ்வொரு நாளும் நிறைவா வாழ ஆரம்பிங்க. ஏன்னா நிகழ்காலத்துல நீங்க நிறைவா வாழும் போதுதான் அற்புதமான எதிர்காலத்தை உங்களால உருவாக்க முடியுங்க. ஒவ்வொரு நாளும் எந்த விஷயத்துல நீங்க ஈடுபட்டாலும் உங்க கவனம் முழுவதும் அதுல இருக்கட்டுங்க. கடந்த காலத்தை பத்தி எதிர்காலத்தை பத்தி சிந்திக்காம அந்த விஷயங்கள்ல முழுமையா ஈடுபாட்டோட இருங்க. மூன்றாவதாக Visualisation. காலை மற்றும் இரவு தொடர்ந்து காட்சிப்படுத்தல் பண்ணுங்க. நீங்க என்ன இலக்குகளை அடையணும்னு நினைக்கிறீங்களோ அந்த இலக்குகளை ஏற்கனவே அடைஞ்ச மாதிரி உணர்வுகளை வெளிப்படுத்தி காட்சிப்படுத்தல் பண்ணணுங்க. இந்த மாதிரி தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் Meditation, Mindfulness, Visualisation நீங்க பிராக்டிஸ் பண்ணி வந்தீங்க அப்படின்னா உங்களுக்குள்ள இருக்கிற இறைத்தன்மையோட தொடர்பு கொண்டு அற்புதமான எதிர்காலத்தை உங்களால உருவாக்க முடியுங்க. சில நாட்களுக்கு முன்னாடி நம்ம சப்ஸ்கிரைபர் ஒரு சகோதரி என்கிட்ட ஃபோன் பண்ணி பேசினாங்க. அவங்களுடைய கணவர் சில வருடங்களுக்கு முன்னாடி அவங்களை பிரிஞ்சு போயிட்டாருங்க. அவங்களுக்கு 2 குழந்தைகள். அதுல ஆண் குழந்தை இறந்துருச்சுங்க. இப்ப அந்த பெண் குழந்தை வந்து பாத்தீங்கன்னா ஸ்கூல்ல படிச்சுட்டு இருக்கு. அவங்க பொருளாதார நெருக்கடியில இருந்திருக்காங்க, கூலி வேலை பார்த்துட்டு இருந்திருக்காங்க. கடந்த 4 வருஷமா நம்ம சேனல்ல வர வீடியோஸ் எல்லாம் அவங்க தொடர்ந்து பார்த்துட்டு இருக்காங்க. அதுல வரக்கூடிய பயிற்சிகள் எல்லாத்தையுமே தொடர்ந்து பிராக்டிஸ் பண்ணி வந்திருக்காங்க. இன்னைக்கு டெய்லரிங் கோர்ஸ் முடிச்சுட்டு சொந்தமா டெய்லர் கடை வச்சிருக்கேன் அப்படின்ட்டு எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னாங்க. அவங்க பேசும்போது என்னுடைய வாழ்க்கையில இருக்கிற நெகட்டிவிட்டி எல்லாம் நான் உங்ககிட்ட சொல்ல விரும்பலனா, இன்னைக்கு நான் ரொம்ப நல்லா இருக்கேன், பிரபஞ்சம் என்ன நேர்த்தியா வழி நடத்திக்கிட்டு இருக்கு, அந்த சந்தோஷத்தை பகிர்ந்துக்க தான் இப்ப உங்களுக்கு நான் ஃபோன் பண்ணேன் அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு அவங்க பேசின வார்த்தைகள் ரொம்ப இன்ஸ்பிரேஷனா இருந்ததுங்க. அவங்க வாழ்க்கையில இருந்த குறைகளை பத்தி எல்லாம் அவங்க பேசவே கிடையாது. அவங்க வாழ்க்கையில இன்னமும் பல சவால்கள் இருக்குங்க, ஆனா ரொம்ப நம்பிக்கையோட இருக்காங்க. அந்த சகோதரி தினமும் தியானம் பண்றாங்க, மூச்சு பயிற்சி பண்றாங்க. அவங்க வாழ்க்கைய நிகழ்காலத்துல வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. கடந்த காலத்தை பத்தியோ எதிர்காலத்தை பத்தியெல்லாம் சிந்திக்கல, மைண்ட்ஃபுல்லா வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. தொடர்ந்து காட்சிப்படுத்தல் பண்ணிட்டு வராங்க. அதனாலதான் இன்னைக்கு அவங்க வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்கள் நிகழ்ந்துகிட்டு இருக்குங்க. இப்ப எதற்காக இந்த சகோதரியோட அனுபவத்தை உங்ககிட்ட நான் பகிர்ந்துகிட்டேன் அப்படின்னா, இது உங்களுக்கு ஒரு இன்ஸ்பிரேஷனா இருக்கும் அப்படிங்கிறதுக்கு தாங்க. நீங்களும் பயிற்சிகளை தொடர்ந்து உத்வேகத்தோட பண்ணும்போது உங்க வாழ்க்கையில மாற்றங்களை ஏற்படுத்தலாம் அப்படிங்கிறதுக்கு தாங்க. இப்ப உங்க வாழ்க்கையில நீங்க எப்பேற்பட்ட சுச்சுவேஷன்ல இருக்கலாங்க, உங்க வாழ்க்கையில மாற்றங்களை நீங்க ஏற்படுத்துவதற்கு நீங்க செய்ய வேண்டிய முதல் முக்கியமான விஷயம் நெகட்டிவான எண்ணங்கள் மூலமாக நீங்க வேஸ்ட் ஆகிற எனர்ஜியை ஸ்டாப் பண்ணணுங்க. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி உங்களுக்குள்ள இருக்கிற இறைத்தன்மையோட தொடர்பு கொள்ள ஆரம்பிங்க. ரெகுலரா தியானம் பண்ணுங்க. உங்க வாழ்க்கையை மைண்ட்ஃபுல்லா வாழ ஆரம்பிங்க. நிகழ்காலத்துல வாழ ஆரம்பிங்க. காட்சிப்படுத்தல் பயிற்சியை ஒவ்வொரு நாளும் பண்ண ஆரம்பிங்க. நம்பிக்கையோட அந்த பயிற்சிகளை தொடர்ந்து நீங்க செய்யும் போது அந்த இறை சக்தியின் மூலமாக உங்க வாழ்க்கையில பல அற்புதங்கள் நடக்குங்க. கலங்கிய விழிகளோடு உன் வேண்டுதலுக்கான பதிலை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறாயா? இதோ ஆசீர்வதித்து விட்டேன், எல்லாம் சரியாகிவிடும் என தீர்க்கமாக நம்பு என்று இறைவன் கூறுகிறார். இந்த வீடியோவை லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. என்னோட யூடியூப் சேனல் Dr.Vignesh Shankar நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.